ஒரு நல்ல தலைவனாக செதுக்கலான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் சிலையதான் செதுக்க முடியும், சிலரை செதுக்கவே முடியாது என்பதை புரிந்து கொண்டேன் என பாமக பொதுக்குழு அழைப்பு விடுக்கும் வீடியோவுல அன்புமணியை குற்றம் சாட்டி பேசியிருக்காரு ராமதாஸ் அவர்கள்.
என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, என் மக்களே, இன்னைக்கு உங்ககிட்ட பேச போகிறேன். ஆனால் பேச போகிற எனக்கு என் தொண்டை அடைக்குது. ஆனால் பேசியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ வெளியில் நடக்கிற சண்டையை தயவு செஞ்சு ஒரு குடும்ப சண்டையாக பார்க்காதீங்க. இது ஈகோ பிரச்சனை இல்லை, இது கோபம் இல்லை, இது நான் பெற்றெடுத்த ஒரு இயக்கத்தோட ஆன்மாவை காப்பாற்றுற போர். கடந்த சில வாரங்களாக அன்புமணி கும்பலில் இருக்கிற சிலர் என்னை பற்றி என்னென்னவோ சொல்கிறாங்க. ஐயாவுக்கு வயசாகிடுது, புத்தி பேதலிச்சிடுது, சுயநினைவு இல்லாமல் பேசுகிறாருன்னு அசிங்கப்படுத்துகிறாங்க. அவங்க என்னை என்ன வேணும்னாலும் சொல்லட்டும், பழி சுமத்தட்டும், அதை தாங்கிக்கிற சக்தி இந்த இதயத்துக்கு இருக்குது. ஆனால் என் உழைப்பில் உருவான இந்த கட்சியை தயவு செஞ்சு காயப்படுத்தாதீங்க. இந்த கட்சி எனக்கு யாரும் கொடுத்த சீதனம் இல்லை, இது எனக்கு பரம்பரையாக வந்த சொத்தும் இல்லை. ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நிமிஷமாக என் ரத்தத்தை வேர்வையை சிந்தி நான் கட்டின மக்கள் கோட்டை இதுக்காக தியாகம் பண்ணியிருக்கேன். வெறும் பதவிக்காகவா? இல்லை, என் மக்களுக்காக. ஆனால் இன்றைக்கி கண்ணு முன்னாடி இந்த கட்சி பலவீனமாக நிற்கிறப்போ பெத்த வயிறு பற்றி எரியுது. உண்மைதான், நான் என் மகன் அன்புமணியை நம்பினேன். அது நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு.
சேர்ந்து நின்று இந்த இயக்கத்தை காப்பாற்றுவோம் என்று நினைச்சேன். அவனை ஒரு நல்ல தலைவனாக செதுக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு ஒரு கசப்பான உண்மை புரியுது. சிலைகளைத்தான் செதுக்க முடியுமே தவிர சில பேரை செதுக்கவே முடியாது, மாற்றவே முடியாது. தலைமைங்கிறது அப்பன் வீட்டு சொத்து மாதிரி வாரிசாக வர்றது இல்லைப்பா, அது உழைப்பால் தியாகத்தில் வரணும். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அன்புமணிக்கு நான் என்ன வாய்ப்பை கொடுக்கல? எம்பி பதவி, மத்திய மந்திரி பதவி, தேர்தலில் தோற்ற பிறகும் ராஜ்யசபா பதவின்னு எல்லாமே கொடுத்தோம். ஆனால் பொறுப்பு வந்தால் மட்டும் போதாது, பொறுப்புணர்ச்சியும் வேணும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்கிற மாதிரி அன்புமணி தன்னோட பொறுப்பை சரியாக செயல்படுத்துங்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறேன். நேஷனல் ரெக்கார்டையே எடுத்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் நாடாளுமன்ற கணக்கை பாருங்கள். தேசிய சராசரி வருகை பதிவேட்டில் மற்ற எம்பிக்களோட வருகை எழுபத்தொம்பது சதவீதம் இருக்கிறப்போ அன்புமணியோட வருகை எவ்வளவு தெரியுமா? வெறும் முப்பது சதவீதம் தான். அதாவது பாதி கூட இல்லை. அதே போல் விவாதங்கள் நடைபோ நடைபெறும்போது சராசரியாக எழுபத்தொம்போது விவாதங்களில் ஒரு எம்பி பங்கேற்றிருக்காங்க. ஆனால் அன்புமணி எத்தனை விவாதங்களில் பங்கேற்றிருக்கார் தெரியுமா? வெறும் ஏழு தான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மனசு தான் வலிக்குது, அவமானமாக இருக்குது. ஒருத்தரை நம்பி நாம் பொறுப்பு கொடுத்தோம்னா மக்களுக்காக உழைக்கணும். ஆனால் அவர் வீட்டில் உட்கார்ந்து என்ன பண்ணுறார்? எப்படி எம்பி பதவியை வீணடித்தாரோ அதே மாதிரி கட்சியிலேயும் ஆயிரத்தெட்டு உதாரணங்கள் இருக்குது. ஒழுங்காக களப்பணி ஆற்றலை, தொண்டர்களை சந்திக்கலை. இதுதான் உழைப்பா? இல்லை. இதுதான் மிதப்பா? ஒரு காலத்தில் இருபது எம்எல்ஏக்கள் இந்த கட்சிக்கு இருந்தது. இன்னைக்கு அங்கீகாரத்தை இழந்து நிற்கிறது. ஏன் தெரியுமா? உழைக்க வேண்டிய இடத்துல உரிமை கொண்டாடிட்டு இருந்தோம். என்னை ஏமாத்தினவங்களை நான் மன்னிப்பேன். ஆனால் என்னை நம்பி வந்த லட்சக்கணக்கான தொண்டர்களை ஏமாற்ற நான் விடமாட்டேன். எனக்கு இந்த வயசில் பதவியோ அதிகாரமோ தேவையில்லை. நான் கட்டின இந்த வீட்டை உங்களுக்காக காப்பாற்றவே நான் இப்போ முன்னாடி வந்து நிற்கிறேன். இந்த கட்சியை காப்பாற்ற சில உறவுகளை இழக்கணுமா? ஏற்கனவே நான் அதையெல்லாம் தள்ளிட்டு வந்திருக்கேன். சட்டப்படியும் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு தலைமை பதவியே கோர்ட்டில் நிற்குது. அஸ்திவாரத்திலேயே சந்தேகம் வந்தால் அந்த கட்டடம் எப்படி நிற்கும்? அதுபோல் தான் சொல்கிறேன். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சேலத்தில் கூடுற பொதுக்குழு சாதாரண கூட்டம் இல்லைப்பா, அது உண்மையான பாமகவோட மறுபிறப்பு. வர்ற தேர்தலில் இருபத்தஞ்சி தொகுதிகளில் வெற்றி பெற்று நம்ம கட்சியோட சின்னத்தை மீட்கணும். நாம் இழந்த கட்சியோட அங்கீகாரத்தை மீட்டெடுக்கணும். இந்த கட்சியை மறுபடியும் மக்களுக்கான கட்சியாக மாற்றுவதற்கான போராட்டம் இது. அன்புமணி பக்கம் இருக்கிற என் தொண்டர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தந்திரங்களுக்கு ஏமாந்துடாதீங்க. ஒரே ஒரு கேள்வி உங்கள் மனசாட்சிக்கிட்ட கேளுங்க. பெத்த அப்பனுக்கே துரோகம் செய்கிறவர் நாளைக்கு இந்த இயக்கத்தையோ இந்த மக்களையோ காப்பாற்றுவாரா? எனக்கு வயசாகிடுச்சு, இதுதான் என் கடைசி யுத்தமாக கூட இருக்கலாம். ஆனால் என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக போராடுவேன். கோபத்தில் இல்லை, அறத்தோட அன்போட நிற்பேன். ஒரு ஊராக ஓடி உழைச்ச என் தம்பிங்க, என் பிள்ளைகள் எல்லோருக்கும் அன்னைக்கு சேலத்துக்கு வரணும். ஒருத்தர் கூட விடுபடக்கூடாது. நாம் எல்லோரும் கைகோர்த்தா இந்த ஆலமரம் நிமிர்ந்து நிற்கும். மக்களுக்கான பாமகவை மீண்டும் உருவாக்குவோம். நீங்கள் நல்லா யோசிங்க, உங்கள் மனசாட்சிக்கிட்ட ஒரு முறை பேசுங்க. நம்ம கட்சி ஒரு காலத்தில் எப்படி இருந்த கட்சி இன்றைக்கி அங்கீகாரமே இல்லை. நீங்கள் சிந்திச்சு பார்த்தா இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மை உங்களுக்கு புரியும். இது நம்ம இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன். இந்த கட்சியோட நிறுவனராக மட்டுமல்ல, உங்கள் ஐயாவாக நான் பேசுகிறேன். உங்களுக்காக நான் சேலத்துக்கு வர்றேன். நான் நம்பின சிலர் என்னை ஏமாற்றினாலும் என் மக்கள் எனக்காக வருவீங்க, என் கூட நிற்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அன்பும் உழைப்பும் என்னைக்கும் வெல்லும். நாடகமும் சோம்பேறித்தனமும் கண்டிப்பாக தோற்கும். சேலத்தில் நாம் சந்திப்போம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோருக்கு இடையே ஏற்பட்டுள்ள விரிசல் தமிழக அரசியல் களத்துல பெரும் அதிர்வலைகளையே ஏற்படுத்தியிருக்கு. பல மாதங்களாக முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கும் இந்த விவகாரம் நாளுக்கு நாள் உச்சக்கட்டத்தையே எட்டிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில பாமகவில் முடிவில்லாமல் செல்லும் தந்தை மகன் மோதல் பாமகவின் வாக்கு வங்கியை பதம் பார்க்க கூடும் என்ற பேச்சு சமீப காலமாகவே நிலவிட்டிருக்கு. கட்சி யாருக்கு சொந்தம், யாருக்கு தொண்டர்களின் பலம் அதிகம் என்பது மிக முக்கியமான பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு. மாம்பழம் சின்னம் மற்றும் கட்சியின் பெயர் மீதான உரிமை குறித்து இரு தரப்பும் நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. இரு தரப்பும் மாறி மாறி பொதுக்குழு செயற்குழுவை நடத்தி போட்டி அறிக்கைகள் வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில தான் சேலத்தில் நாளை மறுநாள் பாமக பொதுக்குழு கூட்டத்தை நடத்த இருக்காரு ராமதாஸ் அவர்கள். அன்புமணியின் தரப்பின் கடுமையான எதிர்ப்பை மீறி இந்த கூட்டம் நடைபெற இருப்பதால இக்கூட்டம் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. இதை அடுத்துதான் தொண்டர்களுக்கும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அழைப்பு விடுத்திருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வீடியோவுல, சேலத்தில் நடைபெற இருக்கக்கூடிய பாமகவின் பொதுக்குழு கூட்டத்திற்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் எஞ்சியிருக்கிறது. இந்த கூட்டம் வெறும் நிர்வாக நிகழ்வு கிடையாது. இது உண்மையான பாமகவின் மறுபிறப்பு. இது குடும்ப சண்டையல்ல, பதவிக்கான போர் அல்ல. நாம் எல்லோரும் சேர்ந்து உழைத்து உருவாக்கிய இயக்கத்தின் ஆன்மாவை காப்பாற்றும் போராட்டம். எனக்கு வயதாகிவிட்டது, புத்தி பேதலித்து விட்டது, சுய நினைவு இல்லாமல் பேசுகிறார் என்று கடந்த சில நாட்களாக அன்புமணி கும்பல் என்னை பற்றி என்னென்னவோ கூறி வந்துட்டு இருக்காங்க, அசிங்கமும் படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கட்சியை காயப்படுத்தாதீர்கள். இந்த கட்சி எனக்கு வந்த சீதனமோ பரம்பரை சொத்தோ கிடையாது. இது நானாக கட்டிய மக்கள் கோட்டை. இப்போது இந்த கட்சி பலவீனமாக நிற்கும் போது பெற்ற வயிறு பற்றி எரிகிறது. நான் என் மகன் அன்புமணியை நம்பியது மிக பெரிய தவறு. தலைமை பண்பு தானாகவும் தியாகத்தாலும் வர வேண்டும். அன்புமணிக்கு எம்பி, மத்திய அமைச்சர் பதவி, ராஜ்யசபா பதவி என பதவிகள் வழங்கினோம். அவருக்கு பொறுப்புகள் தான் வந்தனர், பொறுப்புணர்ச்சி வரவில்லை என்று குற்றம் சாட்டியிருக்காரு. அதற்கு உதாரணம் அன்புமணியின் நாடாளுமன்ற வருகை வெறும் முப்பது சதவீதம் மட்டுமே. விவாதங்களின் போது ஒரு எம்பி சராசரியாக எழுபத்தி ஒன்பது விவாதங்களில் கலந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அன்புமணி கலந்து கொண்டது என்னவோ ஏழு. இப்படி எம்பி பதவியை வீணடித்தது போல கட்சியில் அவர் செய்ததும் நிறைய இருக்கிறது. பெற்ற அப்பனுக்கே துரோகம் செய்பவர் இந்த இயக்கத்தை பின்னர் காப்பாற்றுவாரா என்பதை அன்புமணி பக்கம் இருக்கக்கூடிய என் தொண்டர்கள் யோசிங்கள். ஒரு நல்ல தலைவனாக செதுக்கலாம் என்று பார்த்தேன். ஆனால் சிலையதான் செதுக்க முடியும், சிலரை செதுக்கவே முடியாது என்பதை புரிந்து கொண்டேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு காலத்துல இருபது எம்எல்ஏக்கள் இருந்த பாமக என்று அங்கீகாரத்தையே இழந்த நிலையில இருந்துட்டு இருக்கு. இதற்கு காரணம் உழைப்பின்மையும் பொறுப்பற்ற தலைமையும் தான். கட்சி தலைமை குறித்த கோரிக்கைகள் இன்று சட்ட ஆய்வின் கீழ் இருந்துட்டு இருக்கு. அஸ்திவாரத்திலேயே சந்தேகம் எழும்போது கட்சி எப்படி முன்னேறும்? சேலத்தில் கூடும் பொதுக்குழு பாமகவின் புதிய அத்தியாயத்தின் தொடக்கம்தான். சட்டசபை தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகளில் வென்று ஆட்சியில் பங்கு பெற்று இழந்த அங்கீகாரத்தையும் கட்சி சின்னத்தையும் மீட்டெடுக்க போகும் பயணத்தின் முதல் படி இந்த பொதுக்குழு கூட்டமாகும். இது என் கடைசி அரசியல் யுத்தமாக கூட இருக்கலாம். ஆனால் என் கடைசி மூச்சு இருக்கின்ற வரைக்கும் இந்த இயக்கத்துக்காக என் மக்களுக்காகவும் போராடுவேன். சேலம் பொதுக்குழுவில் கலந்து கொண்டு உண்மையோடும் உழைப்போடும் உண்மையான பாமகவோடும் நிற்க ஒவ்வொரு தொண்டரும் முன்வர வேண்டும் என உருக்கமாகவும் தெரிவிச்சிருக்காரு.